ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண மிகுந்த ஆவல் கொண்டு அவரை வருத்தி வருவித்து திருநடனம் ஆடச் செய்து பரவசம் அடைந்தவர்கள் பரஞ்சோதி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் ஆவர். இவர்கள் பெற்ற வரத்தாலேயே அந்த பரம்பொருள் இன்றும் சிதம்பரத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பது பலரின் நம்பிக்கை. அப்படி மும்முறை சிவபெருமானின் தரிசனம் கிடைக்க பெற்றவரும் அவரை வழிபட மரம் ஏறி மலர் பறிக்க புலிக்கால்களை பெற்றவருமான வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர் என அழைக்கப்படும் அறியப்பட வேண்டிய தமிழ் முனிவரின் வரலாற்றை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. மத்தியந்தனர் என்ற முனிவருக்கு ஒரு மகன் பிறந்தான். மளன் என பெயர் சூட்டப்பட்ட அவன் தன் தந்தையாரிடமே வேதம் கற்று வளர்ந்தான். இளம் குழந்தையாகிய மளன் ஒரு நாள் தந்தையாரிடம், தந்தையே, இறைவனை அடைய வாழ்வில் தவம் செய்தால் மட்டுமே போதுமா என கோர, அவரோ தவம் செய்தால் சொர்க்கம் கிட்டும், ஆனால் மறுபிறவியில்லா உயர்ந்த நிலை கிட்ட வேண்டுமென்றால் அதற்கு சிவ வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே நீ ஈசனை வழிபட்டு முக்தி பெறு என்றாராம். அதை கேட்ட அன்றிலிருந்தே மளனும் சிவ வழிபாட்டில் அதிக ஆர்வம் காட்டத் துவங்கினார். அப்படி பல ஆண்டுகளாய் தொடர்ந்த அவரின் அந்த சிவ வழிபாட்டை கண்ட மற்றவர்கள் அவரை மள முனிவர் என அழைக்கத் துவங்கினர். நாளடைவில் சிவன் பால் அளவு கடந்த பக்தி கொண்ட மள முனிவர் மண்ணுலகில் உள்ள எல்லா சிவ ஆலயங்களையும் தேடிச் சென்று வழிபாடு செய்வது என முடிவெடுத்து தன் தேசாந்திர பயணங்களை தொடர்ந்தார். அப்படி மள முனிவரின் அந்த வழிபாட்டு பயணத்திலே அவர் சென்ற இடமே தில்லைவனம், அதாவது தற்போதைய சிதம்பரம். அப்படி போகும் வழியிலே ஒரு அழகிய தடாகமும் அதன் தென்புறத்தே ஓர் ஆலமரத்தடியில் இருந்த சிவலிங்கமும் மள முனிவரை அருள்பாவி இழுத்ததாம். அது கண்டு பெரும் மகிழ்வு கொண்ட அவர் அங்கேயே குடில் அமைத்து சிவபெருமானை பூஜித்து வருபவர் ஆனார். அதிலும் அந்த பகுதியில் உயர்ந்த மரங்களில் பூத்து கிடக்கும் அழகிய பூக்களை கொண்டு தினமும் இறைவனை அலங்கரிக்க ஆசை கொண்ட அவர் சிவ வழிபாட்டிற்காக பறிக்கும் பூக்கள் தேன் குடிக்க வரும் வண்டுகளால் எச்சில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காய் அதிகாலை நேரத்திலே மரங்களில் ஏறி பூக்களை பறித்து கொண்டு வருவது வழக்கம். அதில் மரம் ஏறுவதில் பழக்கமில்லா அவருக்கு கை கால்களில் சில சமயங்களில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதும் அந்த காயங்களிலிருந்து வழிந்த இரத்த துளிகள் பூக்களில் ஒட்டி கொண்டிருப்பதும் வழக்கமாகி போனது. அதிலே ஒரு நாள் அவர் மலர் கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தபோது அந்த மலர்களில் பல பழையதாகவும் வாடிப்போயும் இருப்பதைக் கண்டார். ஆ, இதென்ன சோதனை! சூரியன் உதித்த பின் மலர்களை பறிக்கச் சென்றால் வண்டுகள் வந்து அதை எச்சில் படுத்தி விடுகின்றன.
சரி, பொழுது விடிவதற்கு முன் சென்றால் இருட்டில் இந்த அடர்ந்த வனத்தில் மலர்களும் கண்ணுக்கு புலப்படவில்லை, வழியும் தென்படவில்லை. இருந்தும் மரங்களில் ஏறினாலும் அடிமரம் உயர்ந்து வளர்ந்திருப்பதால் பனியால் கை கால்கள் வழுக்கி காயமும் ஏற்படுகிறது. இதற்கு என்னதான் தீர்வு என்று ஒன்றும் புரியவில்லையே என மனம் கலங்கினார். கூடவே அன்று முதல் தினமும் வழிபாட்டில், ஈசனே, நான் நல்ல பூக்களை பறிக்க நீயே வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டியும் கொண்டார். இறுதியில் பக்தனின் அக்கோரிக்கையை ஏற்று ஒரு நாள் சிவபெருமானும் அவர் முன் தோன்றலானார். ஆம், அவரை கண்டு பரவசம் அடைந்த மள முனிவர் இறைவனை வணங்கி வாழ்த்தி அவரிடம், ஐயனே, வாழ்வில் எனக்கு எந்த சுகமும் வேண்டாம். உம்மை பழுதற்ற மலர் கொண்டு பூஜிக்க விரும்புவதே என் ஒரே விருப்பம். ஈசனே, இருட்டில் கண் தெரியாமல் அரும்பலையும் அழுகலையும் பறித்து விடுகிறேன். அதை கொண்டு உம்மை அர்ச்சித்தால் பாவம் வந்துவிடுமோ என சில சமயம் பயமாகவும் இருக்கிறது. ஆகவே தேவரீரை வழிபட வேண்டி அடியேன் விடியற் காலையில் சென்று மரங்களில் வழுக்காமல் ஏற எனக்கு கை கால்களில் வலிய புலி நகங்களும் கூடவே இரவிலும் நான் நல்ல மலர்களை காணும்படியாய் இருட்டில் தெரியும் பார்வையும் கிட்டினால் உம்மை வழிபட எனக்கு உதவியாய் இருக்கும் என்று பணிந்து வேண்டிக் கொண்டார். அது கேட்ட சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும் என வரமளித்து அருளி மறைந்தார். அன்று முதல் அந்த மள முனிவரின் கை கால்கள் புலிக்கால்களாய் மாறிப்போயின. திறன் மிக்க பார்வையும் கிடைக்கப் பெற்றன. அதன் பின் அன்றிலிருந்து அவரை எல்லாரும் புலிக்கால் முனிவர் என அழைக்கலாயினர். வியாக்கிரபாதர் எனவும் இவருக்கு மற்றொரு பெயர் உண்டு. வடமொழியில் வியாக்கிரம் என்றால் புலி என்பது பொருளாகும். கூடவே இந்த புலிக்கால் முனிவர் வழிபட்டதாலேயே தில்லை மாநகருக்கு புலியூர் என்ற பெயரும் உண்டானது என குறிப்புகள் கூறுகின்றன. பின் தன்னுடைய வழிபாட்டை மேலும் சிறப்பாக செய்ய விரும்பிய இந்த புலிக்கால் முனிவர் துர்வாச முனிவரிடம் சீடராக சேர்ந்து அவரிடமிருந்து சிவ வழிபாடு மட்டுமன்றி விஷ்ணு வழிபாடு, ஆம்பாள் வழிபாடு என பல இறை வழிபாடுகளையும் முறையாக கற்றுத் தேர்ந்து திருப்பிடவூர் என்ற திருத்தலத்தில் அருள்பாலித்து வந்த சிவலிங்கத்தை பூஜித்து வந்தார். அங்கும் இறைவன் ஒருமுறை இவருக்கு அருள் பாவித்தார். அக்கதையாதெனில், ஒருமுறை திருப்பிடவூர் திருத்தலத்தில் இருந்த நீர்நிலை வறண்டு போகவே இறைவனை அபிஷேகிக்க நீரின்றி தவித்தாராம். அந்த சமயத்திலே இந்திரன் தன் ஐராவதத்தில் வான்வெளியில் சென்று கொண்டிருப்பதை கண்டாராம் முனிவர். கைலையிலிருந்து நீர் எடுத்து சென்று பூமியில் திருவானை காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகம் செய்வது இந்திரனின் தினசரி வழக்கம் ஆகும். அதை அறிந்த புலிக்கால் முனிவர் அன்றும் இந்திரன் அதற்காகவே தன் யானை மீது அமர்ந்து தீர்த்தத்துடன் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தார். ஆகவே முனிவர் அந்த இந்திரனின் ஐராவத யானையிடம், எனக்கும் கொஞ்சம் தீர்த்தம் கொடு, நானும் இறைவனை பூஜிக்க வேண்டும் என கேட்க, யானையோ அதை தர மறுத்தது. மீண்டும் மீண்டும் அவர் கேட்க யானையும் மறுத்து கொண்டே இருந்தது. இறுதியில் புலிக்கால் முனிவர் கோபம் பொங்க தன் கால் நகங்களாலேயே பூமியை தோண்ட உடனே சிவபெருமானின் தலையில் இருந்த கங்கை நதியே கீழிறங்கி வந்ததாம். ஊற்று உற்பத்தியாகி தண்ணீர் பெருகியதாம். வற்றாத தீர்த்தக்கரையாகவும் ஆகி போனதாம். அந்த நீரை கொண்டே முனிவர் மகிழ்வுடன் சிவ பூஜை செய்தார். அந்த நீர் ஊற்று திருக்குளமாக மாறி அதுவே புலிப்பாய்ச்சி தீர்த்தம் என்று தற்போது அழைக்கப்படுகிறது. இப்படி தில்லைப்பதியாகிய புலியூரில் புலிக்கால் முனிவர் சிவபெருமானை வழிபட்டு வாழும் காலத்தில் ஒரு நாள் அவர் தந்தையார் மத்தியந்தன முனிவர் தன் மகனுக்கு நற்குடியில் பிறந்த நல்ல மங்கை ஒருவளை மணம் செய்து வைக்க வேண்டும் என தன் விருப்பத்தை கூற புலிக்கால் முனிவரும் அதற்கு உடன்பட்டார். அதன்படி வசிஷ்ட முனிவரின் தங்கையை அவருக்கு மணம் செய்து வைத்தனர். கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் சளைக்காதவர்களாய் சிவன்பால் அன்பும் வைத்திருந்தனர். பிறவி பலனால் அவர்களுக்கு உபமன்யு என ஒரு மகனும் பிறந்தான். பிறந்த குழந்தையை வசிஷ்டரின் மனைவி அருந்ததி அம்மையார் நானே இக்குழந்தையை வளர்க்கிறேன் என்று கூறி குழந்தையை தன் ஆசிரமம் எடுத்து சென்று அவர்களிடமுள்ள காமதேனு எனும் தெய்வ பசு தரும் பாலை ஊட்டி பரிவுடன் வளர்த்தாள். பின் ஓரிரு ஆண்டுகள் கழித்து குழந்தையின் பெற்றோரான புலிக்கால் முனிவரும் அவர் மனையாளும் நம் குழந்தையை நம்மோடு வைத்துக் கொள்வோம் என விரும்பி தில்லையில் இருந்த தன் ஆசிரமத்திற்கு உபமன்யுவை அழைத்து வந்தனர். இனிய தின்பண்டங்களும் தீம்பாலும் ஊட்டினர். ஆனால் காமதேனுவின் தெய்வீக பாலை சுவைத்து வளர்ந்த அபிமன்யுவிற்கு தன் பெற்றோர் கொடுத்த எதுவுமே பிடிக்கவில்லை. காமதேனுவின் பால்தான் என அடம் பிடித்து அழுது பசியால் துடித்தது அக்குழந்தை. அது கண்டு செய்வதறியாது துடித்த புலிக்கால் முனிவரோ நடராஜ பெருமானை வேண்ட தன் பக்தனின் அத்துயர் நீக்க ஈசனும் அலையென அடித்து வரும் வகையிலே அந்த பாற்கடலையே அவன் முன் தோன்றச் செய்தார். குழந்தையும் அதை அருந்தி பசி ஆறியது. இதையே அப்பர் தன் தேவாரத்தில் பாலுக்கு பாலன் வேண்டிட திருப்பாற்கடல் தந்த எம் சிவபெருமான் என பாடியிருப்பார். பின் தந்தையிடமே வாழ்ந்த உபமன்யு அவரிடமிருந்தே ஞான உபதேசம் பெற்று பெரும் ஞானியாகி போனார். இந்த உபமன்யுவே கிருஷ்ணருக்கு பஞ்சாட்சரம் உபதேசித்து கொடுத்து அவருக்கு ஏற்பட்ட தோஷங்களை நீக்கச் செய்தார். இப்படியாய் புலிக்கால் முனிவரும் கவலை நீங்கி சிவபெருமான் சன்னதியில் சிவ யோகத்தில் அமர்ந்து தொடர்ந்து தியானிக்கும் ஒருவரானார். அதிலே ஒரு நாள் அவர் மனதிலே ஈசனின் ஆனந்த தாண்டவ காட்சி தோன்ற அதில் பூரித்து போன முனிவர் எம்பெருமானின் அத்திருநாட்டியத்தை நேரில் காணும் வரை இனி இங்கேயே தவத்தில் அமர்வேன் என்று கூறி அந்த தில்லை வனத்திலேயே தவத்தில் ஆழ்ந்தாராம்.
அதை போலவே வைகுண்டத்திலே ஒரு முறை நாராயணர் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தை அற்புதமாய் விவரிக்க அதிலே சிலாகித்து போன ஆதிசேஷன் அந்த அற்புத நடனத்தை நான் காணாமல் போனேனே என மிகவும் வருந்தினாராம். ஆதிசேஷனின் அந்த ஆசையை கண்ட நாராயணரோ, ஆதிசேஷனே, உன் ஏக்கம் எனக்கு புரிகிறது. வேண்டுமென்றால் நீ கைலை சென்று அங்கு தவம் இயற்றி ஈசனிடம் உன் கோரிக்கையை கூறு என ஆலோசனை நல்கினார். அப்படியே அவரும் தன் ஆசையின் வேகத்தில் தன் சகோதரனான அனந்தனை சிறிது காலம் நாராயணரின் படுக்கை ஆக்கிவிட்டு உடனே கைலை சென்று தவம் செய்ய அதை மெச்சி சிவபெருமானும் அவருக்கு தோன்றி, ஆதிசேஷனே, உன் உள்ள விருப்பத்தை யான் அறிவேன். முன்பு தேவதாரு வனத்தில் நான் தாண்டவம் ஆடியபோது அது பூமியின் மையமாய் இல்லாமற் போனதால் இந்த உலகமே பாரத்தால் அசைந்து போனது. ஆதலால் இம்முறை பூமியின் நாடியாய் மையமாய் விளங்கும் தில்லையிலே என் திருநடனத்தை ஆடப்போகிறேன். அங்கு ஏற்கனவே என் பக்தன் ஒருவன் இதற்கென தவம் இயற்றி வருகிறான். அவனுடன் நீயும் இணைந்திரு என்றார். அப்படியே அந்த ஆதிசேஷனும் பூமியிலே பதஞ்சலி எனும் பெயர் கொண்டு பிறந்தார். பின் தன் பிறப்பின் பொருள் உணர்ந்து தில்லை நகர் சென்று அங்கு புலிக்கால் முனிவரை கண்டுபிடித்து அவரிடம் தன் அவாவை கூறி இருவரும் ஒன்றாய் தவம் இயற்றினர். அப்படியே அவர்கள் இருவரும் வேண்டிய வண்ணமே ஒரு நாள் சிவபெருமான் தன் இன்ப திருக்கூத்தினை ஆடி அருளினார். அது கண்டு முனிவர் இருவர் கண்களிலும் நீர் மல்க நெஞ்சம் நெகிழ்ந்துருக ஈசனை வணங்கி போற்றினர். பரவசமாய் நின்ற அவர்களிடம் ஆடி முடித்துவிட்டு இறைவன் யாது வரம் வேண்டும் என கேட்க, பதஞ்சலியாரோ, நிலையில்லா வாழ்க்கையுடைய மனிதர்கள் நித்தமும் உம்மை தரிசிக்கும்படியாய் தினமும் இறைவா இச்சபையிலே நீ உமையாளுடன் திருக்கூத்தாடி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். புலிக்கால் முனிவரோ, பெருமானே, அடியேன் பூஜிக்கும் வழிபாட்டை நீர் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுவே என் வாழ்வின் விருப்பம் என வேண்டிக் கொண்டார். அது கேட்டு சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என கூறி முனிவர் இருவரும் வேண்டிய வண்ணமே வரமளித்தார். அன்று தொடங்கி அருளனாகிய நடராஜ பெருமான் அந்த தில்லை வனத்திலே, அதாவது சிதம்பரத்திலே தினமும் தன் ஆனந்த தாண்டவத்தை இடைவிடாது நிகழ்த்துகிறார் என்பது நம்பிக்கையாகி போனது. இறுதியாய் இந்த புலிக்கால் முனிவர் பல அரும்பெரும் சிவ தொண்டு ஆற்றிவிட்டு புலிப்பாய்ச்சி தீர்த்தம் அருகே ஜீவ சமாதி அடைந்தார் என குறிப்புகள் கூறுகின்றன. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல சிவன்பால் அதீத பக்தியும் மும்முறை சிவ தரிசனம் பெற்றவருமான புலிக்கால் முனிவர், அதாவது வியாக்கிரபாதர் எனும் முனிவர் குறித்தான புராண கதை பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.